நீங்க என்ன செய்யணும்னா அலப்புறத முதல்ல நிறுத்தணும். புரியுதா? அழுறத முதல்ல நிறுத்தணும். நீங்க துதிக்க ஆரம்பிக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நம்முடைய எல்லா பாவத்தையும் சிலுவையில் சுமந்து என்ன செய்துட்டார்? தீர்த்து விட்டார். நீங்க இப்போ எதுக்காக துதிக்கணும்னா, நான் என்ன நீங்க பரிசுத்தவான்னு சொல்லியிருக்கீங்களே ஆண்டவரே, அதற்காக துதிக்கிறேன்னு சொல்லி பாருங்க, பாவம் உங்களை எட்டி பார்க்காது. ஹல்லேலூயா. நான் பரிசுத்தமாக்கப்பட்டவன். 1 கொரிந்தியர் 6:11 சொல்கிறது, நீங்க அவரால் என்ன செய்ய கழுவப்பட்டீர்கள், நீதிமானாக்கப்பட்டீர்கள், பரிசுத்தவான்களாக்கப்பட்டீர்கள். எவர்களை அழைத்தாரோ அவர்களை அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார், அவர்களை நீதிமானாக்கி இருக்கிறார், அவர்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார். மகிமைப்படுத்தி இருக்கார்னா இன்னைக்கு பார்த்தா நீங்க எல்லாராலும் துடைத்துப்படுகிற ஒரு அழுக்கை போல இருக்கலாம், உங்களை எல்லாரும் மிதிக்கிறது மாதிரி இருக்கலாம். ஆனால் வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு உள்ளது கவனிங்க. ஆண்டவர் சொல்ல, நான் உன்னை மகிமைப்படுத்தி இருக்கிறேன். இந்த மகிமைப்படுத்தி இருக்கிறேன்னு சொன்ன வார்த்தையை வாசித்த உடனே இன்னைக்கு உங்களை எல்லாரும் திட்டலாம். ஒரு இடத்துல நீங்க வேலைக்காரன் மாதிரி இருக்கலாம், ஒரு வீட்டில் வேலை செய்கிற ஒரு பாத்திரம் தேய்க்கிற அம்மாவா இருக்கலாம், அதுக்கு சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் பார்த்து இது மீதி கொஞ்சம் போடாதா தராதான்னு சொல்லிட்டு நீங்க ஏங்கிட்டு இருக்கவங்களா இருக்கலாம். நீங்க ஒரு நாள் ஒரு நேரத்தில் அவன் பென்ஸ் காரில் போவான், வண்டியில் போவான், நீங்கள் வந்து ஒரு ஓட்டாண்டி சைக்கிளை வச்சுட்டு ஐயோ கடவுளே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கலாம். ஆடாதுங்க, உங்களை மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. என்னை நீதிமான் ஆக்கியிருக்கிறார், என்னை பரிசுத்தவான் ஆக்கியிருக்கிறார், என்னை மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறார், என்னை அவரோடு கூட உன்னதத்தில் உட்கார வைத்திருக்கிறார். நான் கீழாகாமல் மேலாவேன், வாலாகாமல் தலையாவேன். ஐயா பென்ஸ் கார் இது என்னையா வேலை? அதா தம்பி ஏன்பா இதெல்லாம் கேட்குற, இதெல்லாம் நீ வாங்க முடியாது, 70 லட்சம். அப்படியா? இல்லை, ஒருத்தர் வேற ஒரு வண்டி சொன்னார், 1.5 கோடின்னு சொன்னார், அதை வாங்கலாமான்னு பிளான் போடுறேன். ஹல்லேலூயா. அப்படியா, வாங்கிடுவியா? நீ யாரு அப்படிங்கிற? நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. பாட மாட்டீங்களா? எங்க கடவுள் சொல்லியிருக்காருப்பா, நீயோ கடன் வாங்க மாட்டாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சிலோன் பிரைம் மினிஸ்டருக்கு இப்பவுமே ஒரு லெட்டர் போடுங்க, ஏதாவது பணம் குறைவாக இருந்தால் என்னை கால் பண்ணுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன். ஹல்லேலூயா. இது யாருப்பா அப்படின்னா, நான் இயேசுவின் பிள்ளை. எல்லாரும் சொல்லுவாங்க இயேசுவின் பிள்ளைன்னு ஏதோ கூட்டம் எழும்பியிருக்கான், ஒரு பைத்தியார கூட்டம் மாதிரி இருக்குது, பிரைம் மினிஸ்டருக்கெல்லாம் லெட்டர் போடுது, நாங்கள் உங்களுக்கு காசு தரோம்னு சொல்கிறாங்க, இது மெண்டல் கேஸுகள் போல இருக்குன்னு. இந்த மெண்டல் கேஸுகள் எல்லாம் ஒரு நாள் வந்து இந்த தேசத்திலே கடன் கொடுக்கிற தேச ஆளுகளாய் மாறி விடுவார்கள். ஹல்லேலூயா. நீ கிறிஸ்துவுக்கு நான் பைத்தியக்காரன். ஜஸ்டின் பிரபார் பண்ணாரு, நான் இயேசுவுக்கு பைத்தியக்காரன்டா, நீ யாருக்கு அப்படின்னு பண்ணாரு. நீ யாருக்கு பைத்தியமா இருக்கணும்?
இந்த ஊரில் இருக்கவங்களாம் சொன்னோம், அங்கே பைபிளை தூக்கிட்டு ஒரு கூட்டம் போவோம், அதெல்லாம் பைத்தியக்கார கூட்டம், அது வந்து மெண்டல் கூட்டம், சாப்பிட வழி இருக்காது, குடிக்கிறது பழங்கஞ்சி பிரியாணி சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவான் பாரு. போட்டு போகிறது வாட்டர் டிக்கரும் சட்டையும் போட்டு போகிறான், ஆனால் கோட்டு சட்டை போட்ட மாதிரி அப்படி ராஜா மாதிரி நடக்கிறான். பார்த்தா பேசுனா ராஜா மாதிரி இருக்கிறான், அவன் சிந்திச்சா ராஜா மாதிரி சிந்திக்கிறான் அப்படின்னு சொல்கிறவன் தான் கிறிஸ்தவன். அவன் சொல்றது எல்லாம் ஒரு நாள் நிஜமாக மாறும். ஹல்லேலூயா. பரலோகத்தில் இல்ல, இந்த பூலோகத்தில். ஆண்டவர் சொன்னார், என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எதை இழந்தாலும் நான் உங்களுக்கு 100 மடங்கா எங்க தருவேன்? இந்த பூமியில தருவேன், பரலோகத்தையும் உங்களுக்கு கூட தருவேன். ஹல்லேலூயா.